நாடார் மணமகனுங்க, விஐபி நாடார். இப்போ இவங்களுக்கு வந்து தம்பி அருண் பிரசாத் பிடெக் ஐடி முடிச்சிருக்காப்படி. 24/5/1996, 5.9 weight, height வந்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஹைட்டு வந்து 5.9, 63 கிலோ வெயிட்டு. வேலை senior software engineer, L&T Infotech, Chennai. 80,000 ரூபா. அப்பா சிவசுப்பிரமணியம் ரிட்டையர்டு இபி, அம்மா பொண்ணு ரேணுகாதேவி இல்லத்தரசி, தங்கை திருமணமானவர். திருப்பூர் தேவிமணி நேரடி திருமண பதிவுங்க. இவங்களுக்கு வந்து ஒரு 10 ஏக்கரா இருக்குது, சொந்த ஊர் இருக்குது. இவங்களுக்கு பூனூர்கார ஐயன் குலதெய்வம், நாடார் உட்பிரிவுகள் சம்மதம், சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால், விஐபி மணமகளாக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அருண் பிரசாத் அம்மா பேசுகிறதையும் நம்ம நேராக டைரெக்டாகவே கேட்கலாங்க. வெயிட் பண்ணுங்கள், நான் போடுறேன். ஏன்னா என்ன எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக பேசப்படும் போது கண்டிப்பாக அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வெயிட் பண்ணுங்கள். அக்கா வணக்கங்க்கா.
சொல்லுங்க, வணக்கம், சொல்லுங்க.
அக்கா தம்பி இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் போடுறேன்.
என்னங்க?
அக்கா வெளியில் இருக்கீங்களா?
நான் வீட்டில் தான் இருக்கேங்க, சொல்லுங்க.
ஆ ஆ சரிக்கா. அக்கா தம்பியோடது யூடியூப்பில் போடுறேன்.
இப்போ இதுல போடுறீங்களா?
ஆமாக்கா, ஆமாம். ஏன்னா இங்கே இருக்கிற ஜாதகத்தில் ஒன்றும் நானும் அனுப்பிச்சுட்டு பார்த்தேன். நல்லா ஒரு விஐபி ஜாதகம்.
சரிங்க.
இப்போ அது இங்கே ஒன்றும் செட் ஆகலை.
ஒன்றும் சூட் ஆகலைங்க.
அதனால இப்போ
ஆமா ஆமா ஆமாங்க.
சரிக்கா. இப்போ சுத்த ஜாதகமாக்கா தம்பி இது? அக்கா தம்பி இது ஜாதக அமைப்பு சுத்த ஜாதகமா?
என்னங்க? ஆமா ஆமா, சுத்த ஜாதகங்க, சுத்த ஜாதகம்.
ஏன்னா ஜாதக கட்டை நீங்கள் அனுப்பலை எனக்கு.
எல்லாமே அனுப்பி விட்டுருக்கேன் நானு.
அக்கா இல்லைக்கா, ஜாதக கட்டை இல்லை. சரி, சுத்த ஜாதகம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கக்கா.
ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி.
ஆ, லக்னம்?
அவ்வளோதாங்க. லக்கணம் வந்து மிதுன லக்கணம்.
சரி சரிக்கா. என்ன எதிர்பார்ப்புங்கக்கா?
எதிர்பார்ப்பு வந்து ஒரு 2 வருஷம் சின்னதா இருக்கணும்.
ஆ
பொண்ணு வந்து பிஇ படிச்சிருக்கணும்.
ஓரளவுக்கு வசதி, நார்மல் வசதி இருந்தா போதும்.
நார்மல் ஓரளவுக்கு ஒரு அப்பர் மிடில்.
ம், ஆமா ஆமா.
சரி, சரிங்கக்கா. அவ்வளோதான் எதிர்பார்ப்பு. அனைத்து மாவட்டமும் சம்மதமாக்கா? தென் மாவட்ட நாடார்ஸும் சம்மதமா?
எல்லாம் எல்லா மாவட்டம் சம்மதம்.
சரிக்கா. அனைத்து நாடார்களும் அனைத்து நாடார்களும் சம்மதம்.
பொண்ணு வந்து கலரா இருக்கணுங்க. பொண்ணு நமக்கு
அனைத்து தென் மாவட்ட நாடார்களும் கூட சம்மதம் தான்.
ஆமா ஆமா, பொண்ணு வந்து கொஞ்சம் கலரா இருக்கணும்.
அனைத்து மாவட்டமும் சம்மதம். பையன் நல்லா இருக்கா அப்படி.
ஆ ஆ ஆ ஆமா, உங்களுக்கு ஜாதகம் அனுப்பி விட்டுமா நானு உங்களுக்கு ஜாதகம்?
சரி, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அமையட்டுக்கா. சரி. என்ன சரிக்கா, எனக்கு இப்போ அனுப்பிச்சி விடுங்க, நம்ம பார்க்கலாம்.
ம் ம் ம்.
சரிக்கா, நான் வந்து ஒரு 2, 3 சுத்த ஜாதகத்துக்கு அனுப்புனேன். அவங்க ரிப்ளை பண்ணல.
ஆமா ஆமா, நான் மதுரை பொண்ணு ஒண்ணு அனுப்புனீங்கல்ல, கீதா பொன்மணின்னு சொல்லி அவங்களுக்கு பேசினேன், ஆனா அவங்க பதில் சொல்லல.
ம். ஆமாக்கா, ஆமாக்கா.
அப்புறம் வந்து இந்த கொங்கு நாடாருக்கு வந்து ஒண்ணு அனுப்புனேன்.
ஆ. ம்.
அவங்களும் வந்து பதில் சரிங்க.
அக்கா எல்லாமே அனுப்பிச்சு விட்றோம். அது பதில் சொன்னா தான் ஆகும். சரிக்கா, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இந்த யூடியூப் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அமையட்டுக்கா.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ பேரண்ட்ஸ் நம்ம பேச வைக்கிறனால அவங்க உங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு டக்குன்னு அவங்க நேரடியாகவே பார்த்துக்கறனால கேட்குறாங்கக்கா.
சரி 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 சரி
அதனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக அமையட்டுக்கா. வாழ்க வளமுடன்க்கா.
சரிங்க, ரொம்ப நன்றி, வணக்கங்க.
ஓகே, நன்றிக்கா, நன்றிக்கா. ம் ம் ம்.
ஆ சரிங்க, ஆ சரி.